எல்லாருக்கும் வணக்கம். இன்றைக்கு நாங்கள் தட்டை எப்படி செய்கிறதுன்னு பார்ப்போம். இதுக்கு வறுத்த வெள்ளை அரிசிமா 250 கிராம் எடுத்திருக்கிறேன். 50 கிராம் கடலைப்பருப்பு ஊற வச்சு வடிகட்டி எடுத்திருக்கு. அதோட கச்சான் வறுத்து கொஞ்சம் குத்தி வச்சிருக்கிறேன். பொடியாண்டு இல்லாமல் ஒன்றும் பாதியமாக குத்தி வச்சிருக்கிறேன். இது கச்சான் போட விருப்பம் இல்லாட்டி எள்ளு, வெள்ளை எள்ளு போடலாம். இல்லாட்டி உங்களுக்கு பிடிச்சிருந்தா உளுத்தம்பருப்பும் நீங்கள் ஊற வச்சு வடிகட்டி அதில் சேர்த்துக்கொள்ளலாம். இது உள்ளி எடுத்துருக்கிறேன், நல்ல பொடியாக அரிஞ்சிருக்கு. இதோட உப்பு மிளகாத்தூள் சேர்த்துக்கொள்வோம். இப்போ நான் 2 டீஸ்பூன் மிளகாத்தூள் சேர்க்கிறேன். உங்களுக்கு உரைப்பு பிடிக்காதண்டா நீங்கள் குறைச்சி கொடுத்து கொள்ளலாம். சில்லி பவுடர், உப்பு 1.5 ஸ்பூன் எடுத்திருக்கேன் உப்பு. உள்ளி நான் முழுதுலையும் போடுறேன். பாருங்க, இவ்வளோ உள்ளி போடுறேன். கருவேப்பிலையும் முழுக்க போட்டுக்கொள்கிறேன். கருவேப்பிலை நிறைய போடிக்கல நல்லா இருக்கும். கச்சானையும் போடுறேன். இதோட இந்த கடலைப்பருப்பு ஊற விடாமல் போட்டால் நல்லா இருக்காது. ஊற விட்டால் தான் அது எண்ணெயில் பொரிஞ்சு வரும்போது நல்லா இருக்கும். அதனால் அவ்வளவு கடலைப்பருப்பையும் இதில் போடுறேன். இதோட பெருங்காய பவுடர் சேர்த்துக்கொள்வோம். இவ்வளோ பெருங்காய பவுடர் இதில் போடுறேன். சில ஆட்கள் பட்டர் சேர்ப்பினம். பட்டர் சேர்த்தா சாஃப்டாக இருக்கும். அது கொஞ்சம் சீக்கிரமே பத பதத்து போயிடும். இதுக்கு நாங்கள் நல்ல சூடாக இருக்கிற எண்ணெய் கொஞ்சம் மிக்ஸ் பண்ணுவோம். ஒரு கரண்டி எண்ணெய் மிக்ஸ் பண்ணி போட்டு தண்ணி ஊற்றி குழைப்போம். இப்போ எல்லாத்தையும் நல்லா கலக்கி விட்டாச்சு. எண்ணெய் சூடு பண்ண வச்சுருக்கிற நடுப்பில் அந்த எண்ணெயில் ஒரு கரண்டி எண்ணெய் இதில் விடுவோம்.
இது வந்து சூடான எண்ணெய் விடும்போது நல்ல மொறுமொறுப்பாக இருக்கும், கெதியாக இளகி போகாது. பட்டர் போட்டு செய்யக்குள்ள கொஞ்சம் கெதியை நல்ல இளக்கமாக இருக்கும், மொறுமொறுண்டு இருக்காது. அதுக்காகத்தான் கொஞ்சம் சூடான எண்ணெய் இதில் நாங்கள் விட போகிறோம். சின்ன சூடாக இருக்குது பாருங்க, மாவு வந்து கொதிக்குது. இந்த கையை வச்சிடக்கூடாது, எண்ணெய் சுட்டு போடும். இந்த சூடாக இருக்கிற எண்ணெய். இதுக்கு நான் சில்லி பவுடர் போட்டேன். சில்லி பவுடர் போடாமல் மிளகாயை குத்தி போட்டும் போடலாம். ஆனால் அது வந்து கெதியாக எண்ணெயில் கருப்பாகிடும். மிளகாயை குத்தி போட்டு போட்டால் கொஞ்சம் எண்ணெய் சீக்கிரமே கருகி போன மாதிரி ஆகிடும். இதில் வந்து கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி விட்டு ஒரு சப்பாத்தி மா பதத்துக்கு குழச்சி எடுத்துக்கொள்வோம். நான் கடலைப்பருப்பு நிறையவே போட்டிருக்கிறேன், அப்போ தான் அது கடிபட நல்லா இருக்கும். பச்சை தண்ணி தான். இப்போ கையால் குழச்சிக்கொள்கிறேன். உளுத்தம்மா 2 ஸ்பூன் சேர்க்கணும். நான் அதை முதல்ல போடாமல் விட்டுட்டேன். இது நான் ஏற்கனவே வறுத்து அரைச்சி வச்சுருக்கிற உளுத்தம்மா. பாருங்க, இப்போ இந்த மா குழச்சி எடுத்தாச்சு. ஒரு 5 நிமிஷம் இந்த மா இப்படி ஊறட்டும். அதுக்கு பிறகு நாங்கள் தட்டி எண்ணெயில் போட்டு பொரிச்செடுப்போம். கொஞ்சமாக மேலால் எண்ணெய் பூசி ஒரு 5 நிமிஷம் ஊற விடுவோம். இப்போ சின்ன சின்ன உருண்டையாக இதை நாங்கள் கையில் எண்ணெய் தொட்டுட்டு சின்ன சின்ன உருண்டையாக இப்படி செய்து எடுத்துக்கொள்ளுவோம். தட்டை தட்டுறதுக்கு இலையில் கொஞ்சம் எண்ணெய் பூசி இருக்கிறேன். இப்போ அப்படி ஒரு 4-5 உருண்டை உருட்டிட்டு நாங்கள் தட்டுவோம். வாழை இலையில் வச்சு தட்டி எடுத்துக்கொள்வோம். இப்படி இப்படி கையால் தட்டுவோம். விரலால் தட்டினா விரல் அடையாளங்கள் இருக்கும். அதால் இப்படி கொஞ்சம் உள்ளங்கையால் இப்படி தட்டி எடுத்துக்கொள்வோம். ஆக பெருசாக தேவையில்லை, ஒரு அளவாக. ஆக மெல்லிசாவும் இருக்கக்கூடாது. மெல்லிசாக இருந்தாலும் நல்லா இருக்காது. கொஞ்சம் தட்டையாக ஒரு அளவாக அந்த உள்ளுக்க போட்டிருக்கிற கடலை பருப்பிட மொத்தத்துக்கு தட்டி எடுத்துக்கொள்ளணும்.
ஹை ஃப்ளேமில் வச்சிடக்கூடாது, மிதமான சூட்டில் தான் பொரிக்க வேணும். இல்லாட்டி கறி அவியாமல் கருகி போயிடும். கொஞ்சம் நல்லா அவிய இருக்குது, அவியட்டும். நான் எல்லா மாவையும் உருட்டி வச்சுக்கொள்கிறேன் அது பொரிகிறதுக்குள்ளே. இங்கே பாருங்கோ, நல்லா முருகி பொரிஞ்சிருக்குது, நல்லா வந்திருக்குது. தட்டை வந்து ஆக மெல்லிசாக இருக்கக்கூடாது, கொஞ்சம் மொத்தமாக இருந்தால் தான் நல்லா இருக்கும். தட்டை எல்லாம் சுட்டு முடிஞ்சது பாருங்கோ, நல்ல வடிவாக வந்திருக்கு. நான் கொஞ்சம் கடலைப்பருப்பு கூடத்தான் போட்டிருக்கிறேன் பாருங்கோ. நீங்களும் செய்து பாருங்கோ. சப்ஸ்கிரைப் பண்ணுங்கோ, லைக் பண்ணுங்கோ. நன்றி, வணக்கம்.